எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வெங்கடேசன், சென்னையிலேருந்து வரேன். இந்த மூணு நாள் பயிற்சி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்கே வர வரதுக்கு முன்னாடி என்னமோ நினச்சி தான் உள்ளே வந்தேன். வந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு ஒரு வாய்ப்பு எனக்கு சந்தோஷமாக இருக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இந்த பிரபஞ்சத்துக்கும் சரி, இந்த அகாடமி நடத்தி வரும் மிஸ்டர் சுரேஷ் சார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் அவருக்கு பாராட்டும் தெரிவிக்கிறேன். இது போன்ற நான் நான் மட்டும் தனியாக வர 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 இல்லாமல் என்னுடைய பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகளை ரிலீஸாக ஒரு ரூபாய்க்கு நான் கூப்பிட்டு வந்திருக்கேன். என் ஒய்ஃபு கூட்டு வரதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணேன், ஏதோ சந்தர்ப்பம் சூழ்நிலையில் அவங்க அவங்க அவங்களால வர முடியல. அடுத்து கண்டிப்பாக அடுத்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கண்டிப்பாக என் குடும்பத்தார் மொ- மொத்த பேரையும் கூட்டிட்டு வந்து இந்த மகிழ்ச்சி அவங்களுக்கு வ- வராதவங்களுக்கும் அவங்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தை கொடுக்கணும் நான் மகிழ்ச்சியாக சொல்லிக்கிறேன். ஆக்சுவலி இந்த மாதிரி நான் பேசி கீசி எனக்கு பழக்கம் இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் ஏதோ பேசணும்னு தோணுது, நான் பேசுகிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு எனக்கு எனக்குள்ளே ஏதோ ஒரு வித்தியாசம் நடந்த மாதிரி ஒரு உணர்வாக இருக்கிறது, ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. இதுக்கப்புறம் என்னுடைய பிஸ்னஸும் நல்லா பார்த்துக்கணும் ஒரு நம்பிக்கை இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எ- இந்த ஹாப்பி வந்து கண்டிப்பாக வந்து என் லைஃப் லாங் இருக்கும்னு நான் நம்புகிறேன். எ- என் கூட இந்த பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை உறவுகளுக்கும் என் மனமார்ந்த நன்றி. ஏன்னா என் கூட என்னை வந்து ஒரு அண்ணினா பார்க்காம ஒரு உறவாகவும் ஒரு நண்பனாகவும் ஒரு அண்ணனாகவும் தம்பியாகவும் கூட இருந்து பார்த்து என் கூட இருந்து, அதுவும் இல்லாமல் இங்கே வந்து ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த இந்த மூணு நாளைக்கு பார்த்தா உணவுகள் பார்த்தீங்கன்னா காலை டிஃபன் சரி, மதியம் லஞ்சு சரி, நைட் டின்னர் சரி, எல்லாம் மிக சிறப்பாக சுவையாகவும் அருமையாகவும் இருந்துச்சு. ரொம்ப ஒரு பிக்னிக் வந்த ஒரு ஃபீல் மட்டும் இல்லாமல் அதை விட ஒரு படிய மேலே அதிகமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ரொம்ப thank you.